जानकीकान्तस्मरणं जय राम राम नमः पार्वतीपतये हर हर महादेव जय जै की जै यस्यामलं नृपसदस्सुयशोधुनापि गायन्त्यघग्नंषयोधिगिभेन्द्रपट्टं तन्नाकपालवसुपालकिरीटजुष्ट पादाम्बुजं रघुपतिं शरणं प्रपद्ये गन्धर्वराजप्रतिमं लोके विख्यातपौरुषं दीर्घबाहुं महासत्त्वं मत्तमातङ्गगामिनं चन्द्रकान्ताननं रामम् अतीवप्रियदर्शनं रूपदार्यगुणैः पुंसा दृष्टिचित्तापहारिणं घर्माभितप्ताः पर्जन्यं ह्लादयन्तमिव प्रजाः नतर्पसमायान्तं पश्यमानो नराधिपः श्रीरामचन्द्रकृपालुभजमन् हरण भवभयदारुणम् नवकञ्जलोचनकञ्जमुखकर कञ्जपदकञ्जारुणं कन्दर्प अगणित अमितछवि नवनीलनीरजसुन्दरं पटपीतमानहुदडितरुचि शुचि नौमि जनकसुधावरं भजोदीनबन्धु दिनेश दानव दैत्यवंशनिकन्दनं रघुनन्द आनन्दकन्दकौसलछन्द दशरथनन्दनं शिरमुकुटकुण्डलतिलकचारु उदार अङ्गविभूषणम् आजानु भुजशरचापधर सङ्ग्रामजितखरदूषणम् इति वदति तुलसींदासशङ्कर शेषमुनिमनरञ्जनं मम हृदयकुञ्जनिवास खलु कामादिखलदलभञ्जनं श्रीरामचन्द्रकृपालु भज मन् ോ പു മുതല പുളിയെറും പാതി ഒന്നിന് നയോദ്ധ്യയിൽ വാഴും ചരാചരം എല്ലാം നർപ്പാലുക്ക് ഉയർത്താൻ മുഖം പെട്ട നാട്ടുളേ ശ്രീ എപ്പതിയാണ് പരമകരുണാമൂർത്തിയാണ് ഭഗവാൻ ത്രേതായുഗത്തിലെ പതിത പാവണ ശ്രീ രാമാവതാരം പണി ന ஒரு தினம் நவமி புண்ணிய தினம் உலகம் முழுவதும் பக்தர்களாலேயும் ஆஸ்திகர்களாலேயும் கொண்டாடப்படுகின்றதான ஒரு உற்சவம் அது ராமன் அப்படிங்கிறவர் ஒரு மதம் சார்ந்தவராக மனித குலத்தினுடைய ஒரு அடையாளமாக அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா இன்றைக்கி எடுத்துக்கிற சப்ஜெக்ட் அதுதான் ராமன் மதம் சார்ந்தவர் இல்லை மனித குலத்தினுடைய அடையாளம் ராமாயணம் வால்மீகி செய்தார் அதற்கு காரணமாக இருந்தவர் நாரதர் வால்மீகி நாரதரை பார்த்து கேட்கும்போது எந்த மதம் உயர்வு எந்த தர்மம் உயர்வு எந்த நூல் உயர்வு எந்த சடங்குகள் உயர்வு எந்த ஜாதி உயர்வு எந்த குலம் உயர்வு அப்படின்னு அவர் கேள்வி கேட்கல எவன் உயர்ந்த நல்ல மனிதன் கேட்டான் பதினாறு குணங்களை சொல்கிறார் அவர் இந்த பதினாறு குணங்களை சொல்லி இந்த பதினாறு குணங்களோட உள்ள ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கான் அப்படின்னு கேட்டான் இருக்கானா எங்கே இருக்கான் అదెన్న గుణంగా అడినా గుణవాన్ వీర్యవాన్ ధర్మజ్ఞశ్చ కృతజ్ఞశ్చ సత్యవాక్యో దృఢవ్రత చారిత్రేణుక్ సర్వూతు కోన్ సమర్థ ప్రియదర్శనం ఆత్మవాన్ జితక్రోధ ద్యుతిమాన్ అనసూయక్యదేవాచ జాతరుషస్ సంయుగే అని పదిారు గుణంగల్ இது ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவன் உயர்ந்த மனிதன் பொதுவாக மனிதனுடைய அடையாளம் தர்மம் இந்த தர்மம்னு ஒன்றுவே ஏதோ ஹிந்து மதம் சார்ந்ததான வார்த்தை அப்படின்னு நினைச்சிருப்பார்கள் அப்படி கிடையாது தர்மங்கிறதுக்கு ஸ்வபாவம்னு அர்த்தம் இந்த தர்மங்கிற சப்தத்தை நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு பொருள் வரா மாதிரி இன்னொரு மொழியில் டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியாது ஏகதேசம்தான் பண்ணலாம் ஒரு மல்லிகைப்பூ இருக்குன்னா அதை பார்த்த உடனே இது மல்லிகைப்பூன்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அதனுடைய வடிவம் அதனுடைய வாசனை உலகத்தில் ஒரு பொருளை மற்றொரு பொருள்லேருந்து எது பிரித்து காமிக்கிறதோ அது அதனுடைய தர்மம் நாயை பார்த்தா இதை நாயின்னு தெரிஞ்சுக்கிறோம் நரியை பார்த்தா இது நரின்னு தெரிஞ்சுக்கிறோம் பசுவை பார்த்தா இது பசுன்னு புரிஞ்சுக்கிறோம் பசுலையே இது ஃப்ரீஷியன் இது ஜெர்சி இது நாட்டு பசு இது வந்து குஜராத்தி பசு இது ராஜஸ்தானி பசு இது உத்தரதேச உத்தர எல்லாம் பார்த்த உடனே தெரியாது அது எப்படி பிரித்து காமிக்கிறது எந்த பொருளையும் மற்ற பொருள்லேருந்து எது பிரித்து காமிக்கிறதோ அது அதனுடைய தர்மம் அது மாதிரி மனிதனை உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லேருந்து பிரித்து காண்பிக்கக்கூடியதான ஒரு சுவாவம் மனித தர்மங்கிறது அது என்ன மனித தர்மம்னா என்ன ஆத்மகுணம் ஆச்சாரம் ஆராதனம் அப்படின்னு மூணு பிரிவாக இருக்காது சாப்பிட்றதோ தூங்குறதோ குழந்தை பெற்றுக்கிறதோ மனிதனுடைய அடையாளங்கள் கிடையாது சாப்பிட்றது குழந்தை பெற்றுக்கிறது தூங்கிறது தன்னை காப்பாற்றிக்கணுங்கிற உணர்ச்சி உலகத்தில் உள்ள எல்லா உயிரனுக்கும் உயிரினு உயிரினங்களுக்கும் உள்ளதான இயற்கையான ஒரு அமைப்பு அது இதில் ஒரு விசேஷத்தை பண்ணினாலும் உயர்ந்தவன் சொல்ல முடியாது நான் வந்து பாதாம் அல்வா சாப்பிட்றேன் அதனால் நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாது நாய் வந்து பாதாம் அல்வா சாப்பிடல அதனால் மட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது நாய் எதை சாப்பிட்றதோ அதை உயர்வாக தான் அது சாப்பிட்றது நீ பாதாம் அல்வாவை எப்படி நினச்சி சாப்பிட்றியோ அது மாதிரி தான் அது அது சாப்பிட்றத நினைக்கிறது எந்த ஒரு பொருளுமே உயர்வு தாழ்வுங்கிறது இயற்கையில் கிடையாது அவரவர்களுடைய மனோபாவத்தை பொறுத்த விஷயம் இயற்கையில் எல்லாம் சமம் இதை மண்ணுங்கிறோம் இதை பொண்ணுங்கிறோம் ரெண்டுமே ஒன்று தான் இதை பொண்ணுன்னு வசத்தி வச்சிருக்கிறது நாம தானே தவிர ஒரு கழுதையினுடைய கண்ணுக்கு மண்ணுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியுமா பேப்பருக்கும் ரூவாங்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுமா அவள் வித்தியாசப்படுத்தியிருக்கிறது நாம தான் இயற்கையில் எல்லாம் சமம் தான் இயற்கையில் உயர்வு தாழ்வுங்கிறதே கிடையாது சமமானது தான் இதுதான் சத்தியம் பிறப்புலையும் எல்லாம் சமமானது தான் உயர்வு தாழ்வுங்கிறது எல்லாம் கிடையாது மனிதன் வந்து இந்த ஒரு காரியங்களை செஞ்சத்துனால மனிதனாக இட முடியாது அப்ப மனிதனுக்குள்ள விசேஷ அடையாளம் எதுனால் வேதன் சொல்றது சத்தியான்ன பிரமதி தவியம் தர்மான்ன பிரமதி தவியம் குசலான்ன பிரமதி தவியம் பூத்தியைன பிரமதி தவ்யம் ாய பிரவச்சனாபிரமதி தவியம் தேவபிதர்காரியாபியான் பிரமதி தவ்யம் மாத தேவோபவா பிதேவோபவா ஆச்சாரிய தேவோபவா அதிதி தேவோபவா அப்படின்னு வேதம் மனித தர்மங்களை பொதுவாக சொ மொத்தமாக சொல்றது அதை மூணு தொகுப்பாக பிரிக்கலாம் ஆத்மகுணம்னு ஒரு தொகுப்பு ஆச்சாரம்னு ஒரு தொகுப்பு ஆராதனம்னு ஒரு தொகுப்பு ஆத்மகுணம் அப்படிங்கிறது கருணையோடு இருக்கிறது நேர்மையாக இருக்கிறது பொறுமையோடு இருக்கிறது பிறருக்கு உபகாரம் பண்ணுறது சத்தியம் பேசுகிறது இதுக்கு எதிர்மறையாக இல்லாமல் இருக்கிறது இதுக்கு குணம்னு பேர் பொய் சொல்லாமல் இருக்கிறது திருடாமல் இருக்கிறது கோபப்படாமல் இருக்கிறது நேர்மை இல்லாமல் இருக்கிறது பிறரை ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது இதுக்கு குணம்னு பேர் இது ஒரு செக்ஷன் இது இருக்கணும் ஆச்சாரம்ங்கிறது கார்த்தல எழுந்துட்ட உடனே யூரின் டாய்லெட் போனால் க்ளீன் பண்ணிக்கிறது பல்ல தேய்க்கிறது குளிக்கிறது ட்ரெஸ் பண்ணிக்கிறது உணவு சாப்பிடும்போது இதை சாப்பிடலாம் இதை சாப்பிடக்கூடிய சாப்பிடக்கூடாதுங்கிற நிதானம் இருக்கிறது இதுக்கு ஆச்சாரம்னு பேர் ஆராதனம்ங்கிறது தாயை வணங்குவது தந்தையை வணங்குவது ஆசிரியனை வணங்குவது தெய்வத்தை வணங்குவது இயற்கையை வணங்குவது இதுக்கெல்லாம் ஆராதனம்னு பேர் இந்த மூணும் ஒரு மனிதனிடத்தில் ஒரே சமயத்தில் பார்க்க முடியாது மூணுமே சேர்ந்து ஒத்தன்ட்ட இருக்காது சில பேர்கிட்ட நல்லவனாக இருப்பான் இறை நம்பிக்கை இருக்காது சில பேருக்கு இறை நம்பிக்கை இருக்கும் நல்லவனாக இருக்க மாட்டான் சில பேர் ஆச்சாரத்தோடு இருப்பான் தெய்வ பக்தியோடு இருப்பான் கருணை இருக்காது சில பேர் கருணையோடு இருப்பான் ஆச்சாரம் இருக்காது எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லுவாள் இப்படிலாம் இல்லாமல் மூணும் சேர்ந்து இருந்தால் அது மனித குணம் மனிதனுடைய அடையாள் மகான்கள்கிட்டையோ பகவான் பண்ணுற அவதாரங்கள்லையோ நாம் கவனித்தோம்னா இந்த மூணும் சேர்ந்து இருக்கும் இதுக்கு எப்போ இந்த மனித தர்மத்துக்கு எப்பொழுது ஒரு குறைபாடு வருகிறதோ அப்போ தான் பகவான் அவதாரம் பண்ணுறான் எதா எதாகி தர்மசிய கிளானிர்பவதி பாரதா அப்யுத்தானம் அதர்மஸ்தே ததாத்மானம் சிருஜாமியகம்னு பகவான் சொல்கிறானோனோ அது இதை தான் இதை தான் என்ன மனிதனால தான் உலகத்துக்கு நன்மையும் பண்ண முடியும் மனிதனால தான் உலகத்துக்கு தீமையும் பண்ண முடியும் மற்ற உயிரினங்கள் உலகத்துக்கு தீமை பண்ணுறதில்லை தான் தீமையை பண்ணுறான் அதனால் தீமை பண்ணுற மனிதனை கெ அழித்து நன்மை பண்ணுறவர்களை வளர்த்து உலகத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக பகவான் அவதாரம் பண்ணுறான் அந்த அவதாரங்களில் மிகவும் விசேஷமான அவதாரம் ராமாவதாரம் அப்படிங்கிறது என்னத்தினால அப்படின்னா மற்ற அவதாரங்களில் பகவான் பகவானாக வந்து கெட்டவர்களை அழிச்சிட்டு போவான் அல்லது நல்லவர்களை காப்பாற்றிட்டு போவான் ராமாவதாரம் அப்படி இல்லை மனிதனாக பிறந்து இந்த மனித தர்மங்களை தன் வாழ்நாளில் பகவான் செஞ்சு காமிச்சான் எந்த ஒரு விஷயத்தையும் பிறருக்கு நாம் உபதேசம் பண்ணுவது அப்படிங்கிறது சொல்கிறதுங்கிறது சுலபம் அதையே தன் வாழ்நாளில் நாம் கடைப்பிடிப்பதுங்கிறது கஷ்டம் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படிங்கிறார் வள்ளுவர் சொன்னபடி நடக்கணும் நடந்துட முடியுமா யாராவது நடக்கிறவர்களை பார்க்குறமா மகாத்மாக்களாக இருந்தால் தான் நடப்பார்கள் பகவான் அப்படி நடத்தி காண்பிச்சா இந்த மனித குலத்திற்கு எப்படி வாழணுங்கிற வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிச்சார் அதனால் ராமனுடைய கதை அப்படின்னு நாம் சொல்கிறதில்ல ராமாயணம்னு சொல்கிறோம் அயனம்னா வழி ராமஸ்ய அயனம் ராமாயணம் சூரியன் தென் திசையில் போனால் தக்ஷிணாயணம் வடதிசையில் போனால் உத்தராயணம்னு சொல்கிற அது மாதிரி இது ராமாயணம் அப்படிங்கிறது ராமனுடைய வழி பல புஸ்தகங்கள் படித்து நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்க வேண்டாம் ராமாயணத்தை படித்தாலே போரும் ராமனுடைய வாழ்க்கையை நாம் கவனித்தாலே போரும் நாம் எப்படி வாழணுங்கிறது நமக்கு தெரியும் ராமன் எப்படி வாழ்ந்தானோ அப்படி வாழணும்னு நினச்சாலே போதும் ராமன் அப்பாட்ட எப்படி நடந்துட்டான் அம்மாட்ட எப்படி நடந்திருந்தான் மனைவியிட்ட எப்படி நடந்துருந்தான் சகோதரர்கள்ட்ட எப்படி நடந்துட்டான் நண்பர்கள்கிட்ட எப்படி நடந்திருந்தான் எதிரீட்டை எப்படி நடந்துட்டான் பொது மக்கள்கிட்ட எப்படி நடந்துருந்தான் பகவான்கிறதெல்லாம் கவனித்தோம்னா பிரமிப்பாக இருக்கும் ராமாயணத்தில் இது வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானது ராமாயணத்தில் ராமனால் கடைபிடிக்கப்பட்டு காண்பிக்கப்பட்ட தர்மங்கள் மனித குலத்திற்கே பொதுவானது ஒரு மதம் சார்ந்ததில்லை ஒரு சமூகம் சார்ந்ததில்லை ஒரு தேசம் சார்ந்ததில்லை ஒரு சமயம் சார்ந்ததில்லை ஒரு காலம் சார்ந்ததில்லை உலகம் உள்ள பரியந்தம் மனித குலத்திற்கு தேவையான அடிப்படை தர்மங்கள் நல்லவனாக இருக்கணுங்கிறது ஹிந்து தான் நல்லவனாக இருக்கணும் கிறிஸ்தவன் நல்லவனாக இருக்கக்கூடாதுன்னு ஏன் உண்டா நேர்மையாக இருக்கணுங்கிறது ஹிந்து தான் நேர்மையாக இருக்கணும் இஸ்லாமியர்கள் நேர்மையாக இருக்கக்கூடாதுன்னு உண்டா தாய் தந்தையரை வணங்கணுங்கிறது இந்துக்களுக்கு மட்டும்தான் மற்றவர்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல முடியுமா ஒரு மண் மனைவியோட வாழணுங்கிறது ராம பக்தர்களுக்கு தான் மற்றவர்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல முடியுமா பொய் பேசாமல் இருக்கணுங்கிறது உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான தர்மம் இல்லையா நண்பர்களை மதிக்கணும் வேலை செய்பவர்களை மதிக்கணும் பொதுமக்கள்கிட்ட அன்பாக இருக்கணும் எதிரியை மன்னிக்கணும் இது எல்லாருக்குமே தேவையானது தானே இந்த குணங்கள் தானே அமைதி நிலவும் ஆனந்தம் இருக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவா நல்லவர்களாக இருந்தால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவனே பிரச்சனை பண்ணுறவனாக இருந்துட்டான்னா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது நம்ம குடும்பத்திலே நம்மளை சுற்றி உள்ளவர்கள் பிரச்சனை பண்ணுறவர்களாக இருந்துட்டு கெட்டவர்களாக இருந்துட்டால் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது நம்மளை சுற்றி எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல சமூகம் நல்ல சமுதாயம் நல்ல மக்கள் நல்ல நாடு அமையிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ சாந்தியோடு ஆனந்தத்தோட நிம்மதியாக நாம் வாழலாம் இதுதான் மனித குலத்துக்குள்ளதான ஒரு அடையாளம் ஒரு நாய் இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு நிம்மதியாக போய்ட்டு வந்துட முடியுமா அடுத்த தெருவுக்கு போனால் பத்து நாய் துரத்தினு அது நாம் எல்லா இடத்துக்கும் போகிறோம் ஒத்தரை ஒருத்தர் தொடர்றதில்ல ஒத்தரை ஒத்தர் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு நமக்குள்ள யார் ஏற்படுத்தினா கவர்மெண்ட்டாக கவர்மெண்ட்டு ஒரு ஒரு காரணமாக இருந்தாலும் அவரவர்களுக்கு உள்ள சுய கட்டுப்பாடு இது பரம்பரையாக நாம் பெரியோர்கள் நமக்கு காண்பிச்சதான வாழ்க்கை முறை அதை காமிச்சது பகவான் ராமாவதாரம் பண்ணி அதனால் கற்பார் எல்லால் மற்றும் கற்பரோ ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத ராமனை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்பாட்டை எப்படி வாழணும் நடந்துக்கணும் அம்மாட்டை எப்படி நடந்துக்கணும் மனைவீட்டை எப்படி நடந்துக்கணும் சகோதரன் எப்படி நடந்துக்கணும் ஒரு சொத்தை கொடுக்கணும் அப்படின்னு அம்மா சொன்ன உடனே மன்னவன் பணி என்றாகில் நுண்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியமேன் பெற்றதன்றோன்னா என்ன ரோட்ல போறவனுக்கா நான் கொடுக்குறேன் என் தம்பிக்கு தானே கொடுக்குறேன் இதில் என்ன எனக்கு குறை பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளீ ஆரா வன்பிளையவனோடு அருள்கா நம்மடைந்தவனே குலசேகரவார் சொல்றா எப்பேற்பட்ட சொத்து இதெல்லாம் கடங்கார சொத்தா சொத்துக்கும் கடனுக்கும் சரியாக பிடித்துன்னு சொல்றதுக்கு பாராலும் படர் செல்வம் எங்க இருக்குது எங்கே ஆரம்பிக்கிறதுன்னே தெரியாததான ம அளவிட முடியாததான மதிப்பிட முடியாததான சொத்து அது அப்படியே தூக்கி பரத நம்பிக்கை அருளி பகவான் காட்டுக்கு களம்பல்லையா இது மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியுமா அப்பா சொன்னார் சித்தி சொன்னால்னு கேட்பான் நாயராவது சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காணம் அடைந்தவனே அற்றவர்க்கு அருமருந்தே அயோத்தி நகர்கதிபதியே கற்றவர்கள் தான் வாழும் கணபுரத்தன் கருமணியே சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தலேலோ சித்தி சொன்னான் களம்போனார் அம்மா தானே சித்ரண்ணையாக இருந்தாலும் அம்மா தானே அம்மா சொன்னால் கேட்க வேண்டாம்மா மாதிரிதே ஓபவான்னு சாஸ்திரம் சொல்கிறது பகவான் களம்புறார் மனைவீட்டை அவ்வளோ பெரிய பட்டாபிஷேகம் நின்று பெற்றுனோடனே இன்னுச்சனாக இருந்தால் கோச்சிப்பான் அந்த கோபத்தை கொண்டு மனை வீட்டை காமிப்பான் ஒரு வார்த்தை பகவான் கோச்சுக்கிறது மட்டும் இல்லை எப்போதும் உள்ள அதே அன்போடு பேசுகிறார் யாத்தே சமை கல்யாணி வனம் முனி நிஷேவிதம் ரதோபவாச பரையா பவிதவியம் தொயான கே கல்யாணின்னு கூப்பிட்றான் சீதையை சீதைக்கு பேர் என்ன கல்யாணியா பிரியமாக கூப்பிட்ற வார்த்தை அது மங்களம் நிரம்பியவள்னு அர்த்தம் பட்டாபிஷேகம் வெச்ச தேதியில் நடக்காமு நின்று போயிடுச்சு அது அமங்கலம்னு இன்னுத்தராக இருந்தால் உன் அதிர்ஷ்டம் ஒன்றால் தான் ஒன்றை கல்யாணம் நின்று நான் சௌக்கியமாக இல்லைன்னு இதெல்லாம் வந்து இயலாமையினால் தன்னம்பிக்கை இல்லாத பேடிகள் பேசுகிற வார்த்தை என் வாழ்க்கை என்னால் தான் இன்னுத்தரால் கிடையாது என் வாழ்க்கை சௌக்கியமாக இருக்கிறதோ என் வாழ்க்கை உயர்வாக இருக்கிறதோ என் வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கிறதோ நான் என்னால் தான் தெய்வ அனுகிரகம் குரு குரு தவிர இன்னொருத்தர் என்ன நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை இன்னொத்தரை யார் தீர்மானம் பண்ணுறது இயலாமையினால் இன்னொருத்தரை குறை சொல்கிறது ஒன்றால் நான் கஷ்டப்படுறேன் ஒன்னால் தான் என் வாழ்க்கை வீணாக எடுத்து அதுலேயும் பெரும்பாலாக உள்ளவர்கள் மனைவீட்டை தான் காண்பிப்பார்கள் கோவத்தை அது அது சரியில்லேன்னு காமிக்கிறான் பகவான் சீதையை பார்த்து சொல்கிறான் பட்டாபிஷேகம் நின்று நான் காரணமானு கேட்டா என்ன அதிர்ஷ்டமானு கேட்டா சீதை பட்டாபிஷேகன் என்னத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டான் பகவான் இது நானாக விட்டுட்டு வந்தது பகவான் சொல்கிறான் லக்ஷ்மணர்கிட்ட அப்படி ஒரு பிரியத்தை காண்பிக்கிறான் பரதன்ட்ட அப்படி ஒரு பிரியத்தை காண்பிக்கிறான் சுக்ரீவன்ட்ட குஹண்ட்ட அப்படி பிரியத்தை காண்பிக்கிறான் பகவான் வேலை செய்கிற ஆஞ்சநேயர் அப்படி இழுத்து கட்டிக்கிறான் பரமசத்ருவான எதிரியான ராவணனை எல்லாம் திறந்து தரையில் போது சண்டையிட முடியாது அவனுக்குங்கிற நிலை வந்த ஒன்று உன்னை இப்படி பார்க்குறதுக்கு எனக்கே வருத்தமாக இருக்குது ராவணா நீ சௌக்கியமாக வாழ்ந்தவன் இப்படி கஷ்டத்தில் உன்னால் என்னால் பார்க்க முடியல நிராயுத பாணியாக உள்ள ஒன் அடிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை அதனால் இன்றைக்கி நீ வீட்டுக்கு போய்ட்டு உடம்பு புண்ணை ஆத்தின்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை கார்த்தால் புது ஆயுதம் புது வில்லு அம்பு தேர் குதிரையோடு வாடா ராவணா வெச்சா நூஜா தஸ்துவம் பிரவிஷராஜலீ சதன்வி ததாபலம் ஒரு ஒரு பானம் மேலே போட்டிருந்தான் அவன் செத்து விற்பான் அந்த சமயத்தில் பகவான் போகுங்கிறான் சொல்லுவனா சொல்லுவனா திரும்பி அயோத்திக்கு உடனே மக்கள்லாம் தசரத மைந்தன் வந்தான் கௌசலை மைந்தன் வந்தான் எங்கள் ராஜா வந்தான்னு சொல்லல இன்று போய் நாளை நாளைவாவென்று இயம்பிய இறைவன் வந்தான் இன்னைக்கு போய்ட்டு நாளைக்கு வா அப்படின்னு மன்னிச்சு அனுச்சதான இறைவன் வந்தான் அப்படிங்கிறான் இந்த ராம குணங்களை முழுக்க ராமாயணத்துல பார்த்துட்டே வரலாம் அதுதான் ராமாயணம் அது மனித சமூகத்துக்கு தேவையான குணங்கள் அது அதனால ராமனை மதம் சார்ந்து குறுக்கி பேசினா நம்மளுடைய அறிவின்மைன்னு தான் நாம் எடுத்துக்கணும் ஏன்னா உலகம் முழுக்க நாற்பது ராமாயணம் இருக்குது நாற்பது வகையான ராமாயணம் இருக்குது ரஷ்ய மொழியில் ராமாயணம் இருக்குது உருது மொழியில் ராமாயணம் இருக்குது இங்கிலீஷில் ராமாயணம் இருக்குது சம்ஸ்கிருதத்தில் ஹிந்தியில் தமிழில் மலையாளத்தில் தெலுங்கில் கன்னடத்தில் மராட்டியில் குஜராத்தியில் ராமாயணம் இல்லாத மொழியே கிடையாது ஏன் அப்படின்னா எல்லாரும் அந்த ராமாயணத்தை அறியணுங்கிறதுக்காக அந்தந்த மொழியில் எழுதி வச்சிருந்து அவரவர்கள் படித்து அதன்படி வாழ்ந்தார்கள் அப்பேற்பட்ட உலகம் போற்றக்கூடியதான ராமபிரானுடைய ஒரு ஜெயந்தி ராமநவமிங்கிறது எல்லாருமே ராமனை வணங்கி பூஜை பண்ணி மனித குலத்தினுடைய அடையாளமான அந்த ராமனை நாம் நினைத்து நாமும் ராமனுடைய அருளால் மனிதனாக வாழணும் முதல்ல மனிதன் அப்புறம்தான் தெய்வம்ங்கிறது மனிதன் மனிதனாவே இல்லைன்னு சொன்ன அப்புறம் அவன் எங்க தெய்வம் ஆறுது பரிணாம வளர்ச்சியில மனுஷ ஜென்மா வடைஞ்சா உடம்பு மட்டும் மனிதனா இருந்து போறாது இங்கே ஒழுக்கம்ங்கிறதோ நாகரீகம்ங்கிறதோ முன்னேற்றங்கிறதோ வெளும் வெறுமனை வெளியில போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுலையோ நகையிலையோ கார்லையோ இல்லை மனசுல இருக்கு அந்த ஒழுக்கத்துல இருக்கு அதுதான் நாகரீகம் முன்னேற்றம்ங்கிறது அதுதான் பரிணாம உண்மையான பரிணாம வளர்ச்சி மனிதனாக இருந்தும் நாய் மாதிரி நரி மாதிரி இருந்தான்னா அவனை எப்படி மனிதன் சொல்ல முடியும் மனித தன்மை வேணும் அவனுக்கு அதை காண்பித்ததான ஒரு அவதாரம் அந்த ராமனுடைய அருளால் எல்லாரும் அந்த ராமன் மாதிரி வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ராமனுடைய அருளால் அது மாதிரி ஒரு வாழ்க்கையை அடைஞ்சு உயர்வு அடையணும்னு நானும் பகவானை பிரார்த்திச்சுக்கிறேன் ஜானகீ காந்த ஸ்மரணம் જય જય રામ રામ આંજનેય મૂર્તિ કી જય